யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு முள்ளங்கி மிட்டா தாங்க இன்றைக்கி வைக்க போகிறோம். இன்றைக்கி ஒரு ரத்த சுத்தியான அந்த முள்ளங்கியோட குழம்பு தாங்க வைக்க போகிறோம் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி ஒரு 1/4 கிலோ, பூண்டு ஒரு பூண்டு முழுசாக, 3 வெங்காயம், 3 தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இவ்வளோதாங்க. இது தேங்காய் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் 2 பத்தை எடுத்துக்கலாம். நான் ஒரு 5-6 பத்தை போட்டிருக்கேன். இவ்வளோதாங்க இதுக்கு பொருள். இப்போ இதெல்லாம் வந்து கழுவி சுத்தம் பண்ணி நீங்கள் வந்து மிக்சியில் வந்து அரைச்சிக்கணும். எப்படின்னா அந்த பூண்டு, வெங்காயம், தக்காளி மிக்சியில் அரைச்சிக்கணும். இந்த பார்த்திங்களா, இதை மட்டும் கொஞ்சம் குறை குறைப்பாக நீங்கள் அரைச்சிக்கோங்க. முள்ளங்கி வந்து நீங்கள் உங்களுக்கு இது எப்படி வசதியோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. முள்ளங்கி வந்து நீங்கள் என்ன எப்படியோ உங்களுக்கு எந்த ஷேப்பில் இருக்கோ அந்த ஷேப்பில் நீங்கள் அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு கடாயை பற்ற வச்சுட்டு இப்போ கடாயில் ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்குங்க. அதில் வந்து ஜீரகம், கொஞ்சம் கடுகு ரெண்டுமே கலந்துருக்கேன். அதை கொஞ்சம் போட்டு தாளிச்சிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த அரைச்சி வச்ச இல்லைங்களா, அந்த சாந்து வந்து எடுத்து அதில் கொஞ்சம் ஊற்றி ஆட் பண்ணுங்கள். ஊற்றி நல்லா கொஞ்சம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதுக்கப்புறமா நீங்கள் வந்து முள்ளங்கி சேர்க்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைக்காமலே செய்யலாம். ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூரி, சப்பாத்தி, சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, எதுக்கு வேணாலும் நம்ம வந்து இதுமாதிரி சாப்பிட்லாங்க. உப்பு வந்து அதிலே போட்டு கொஞ்சம் வதக்கினீங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கும். அதனால தான் உப்பு முன்னாடியே போடுறேன். நீங்கள் திட்டமாக கொஞ்சமாக போட்டுங்க. அதுக்கப்புறம் ஏன்னா முள்ளங்கிக்கு வந்து உப்பு வந்து அதிகம் சேர்க்காது. அதனால் கொஞ்சமாக போட்டு நீங்கள் வதக்கிட்டு நீங்கள் குழம்பு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அப்புறம் அது வேணால் சேர்த்துக்குங்க, வேணான்னா அவாய்ட் பண்ணுறேங்க. நான் உப்பு வந்து முன்னாடியே போட்டுட்டேன். இதுதாங்க கொஞ்சம் அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து முள்ளங்கி ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க. ஏன்னா இந்த முள்ளங்கிலாம் நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் உடம்புக்கு சேர்த்துக்கணும். சாம்பாராவோ இல்லை இந்த மாதிரி மிட்டாவாக சேர்த்துக்கலாம். இது இந்த மாதிரி போட்டு கொஞ்சம் வதக்கிங்க. ஆனால் இது கூட வந்து நம்ம இது எறா இல்லை நெத்திலி மீன் இல்லை நெத்திலி கருவாடு இதெல்லாம் போட்டு செஞ்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. இப்போதைக்கு இந்த புரட்டாசி மாதம் இல்லைங்களா, வெறும் முள்ளங்கி மட்டும்தான். இது கொஞ்சம் அந்த நல்லா வதங்கணுங்க. எப்படின்னா நல்லா ட்ரையாக, ஒரு மிதமான ட்ரையாக வதங்கணும். ஏன்னா அந்த முள்ளங்கியோடு சேர்த்து அந்த அந்த இது அந்த சாந்தும் போட்டு நல்லா வந்து நல்லா வதங்கணும் கொஞ்சம். ஏன்னா எண்ணெயில் வதக்கக்கூடாது தான். நான் சாம்பார் வைக்கும்போது வதக்க மாட்டேன் முள்ளங்கியை. இது வந்து மிட்டான்றதால கொஞ்சம் நீங்கள் அந்த சாந்தோடு சேர்த்து வதக்கும் போது அந்த சாறு வந்து சாந்தோடு பிறண்டு வந்திருக்கும். அதனால் இது வேஸ்ட் ஆகாது சத்து.
இது மாதிரி கொஞ்சம் நல்லா ட்ரையாக கொஞ்சம் வதக்கிங்க. இது கூட வந்து நீங்கள் மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா அந்த டீஸ்பூன் தான், அது 4 டீஸ்பூன் போடுறேன். இது வந்து 1/4 கிலோ முள்ளங்கி அளவு ஒரு 4 ஸ்பூன் போட்டு கொஞ்சம் அந்த எண்ணெயில் லைட்டாக ஒரு சுற்று சுற்றி விடுங்க. ஏன்னா வந்து அப்போ அந்த வெடுப்பு அடிக்காது. மிளகாத்தூள் எப்பவுமே எண்ணெயில் பட்டுச்சுன்னா கொஞ்சம் வெடுப்பு அடிக்காது. சீக்கிரமாக நீங்கள் இறக்குனா கூட வெடுப்பு அடிக்காது. அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஒரு கிளறு கிளறிட்டு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இவ்வளோதாங்க, ஈஸியானதுங்க. ஒரு மணமாக சூப்பராக இருக்குங்க இந்த முள்ளங்கி மிட்டா வச்சிங்கன்னா. ஏன்னா முள்ளங்கி பிடிக்காதவங்க கூட நம்ம சாப்பிடுவாங்க, நம்ம சமைக்கிறது தான். இதில் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுருங்க. ஏன்னா கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் வதக்காதீங்க, ஏன்னா அதெல்லாம் உயிர் சத்தான காய்கறிங்க. கொஞ்சம் அதில் தண்ணியை ஊற்றி விட்ருங்க. தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நல்லா முள்ளங்கி வேகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வந்து மூடி போட்டு வேக வச்சுருங்க. மூடி போட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா அந்த முள்ளங்கி நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் அரைச்சி, நம்ம தேங்காய் காமிச்சோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் அரைச்சி நம்ம ஊற்றி ஒரு 3 கொதியில் நம்ம வந்து தேங்காய் இறக்கிட்டோம்னா ஒரு சூப்பராக மணமான ஒரு முள்ளங்கி மிட்டாய் கிடச்சிருங்க. ஏன்னா இந்த மாதிரி செய்கிற பதம் வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காவுக்கு செய்யலாம், அதுவும் இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும். மற்றபடி இந்த 2 காம்பினேஷன் தான் எனக்கு தெரிஞ்ச வரலாம். இப்போ மூடி போட்டாச்சுங்களா, இது நல்லா கொதிக்கட்டும். இந்த பாருங்களா, கொதித்து அந்த திக்னஸாக வந்துருச்சுங்களா, முள்ளங்கி வந்துருச்சு. இந்த பதத்துக்கு நீங்கள் வந்து இப்போ தேங்காய் அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் தேங்காய் ஆப்ஷன் தான், பிடிக்கலன்னா நீங்கள் தேங்காய் இல்லாமல் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா தேங்காய் சேர்க்கும் போது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா முள்ளங்கினாலே நம்ம வந்து மிட்டாக்கு கண்டிப்பாக தேங்காய் சேர்த்து தான் ஆகணும். இதை போட்டு இந்த தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்பலாம் கொதிக்க விடக்கூடாதுங்க. ஒரு 2-3 கொதி தான், உடனே நம்ம வந்து இறக்கிடணும். கிளறுங்க. இந்த டிஷ்ஷு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி எளிமையாக நிறைய இப்போ நிறைய யூடியூப்லேயே பார்த்துருக்கேன், நிறைய தினுசு போட்டு அது நமக்கு அது இது தேவையில்லைன்னு இல்லை, செய்யலாம். நேரம் கம்மியாக இருக்கும், நமக்கு சீக்கிரமாக சத்தான ஒரு பொருளும் கிடைக்கணும், நேரமும் மிச்சமாகணும். சிம்பிளாகவே செஞ்சாலே போதுங்க, இதுவே நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். பார்த்துங்க, எண்ணெயில் வந்து எந்த ஒரு காயும் வதக்கக்கூடாது. அதனால தான் இந்த சாந்தில் போட்டு நான் வதக்கினேன் பாருங்கள். அந்த மிட்டா ரெடி ஆகிட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலும் நல்ல ஆரோக்கியமான டிஷ்ஷு நான் உங்களுக்கு கொடுக்க ரெடியாக இருக்கேன். நன்றி, வணக்கம். பாருங்கள், இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுதாங்க ஒரு ஆரோக்கியமான ஒரு டிஷ்ஷு. ஒரு எப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ரத்த சுத்திங்க முள்ளங்கின்றது. முடிஞ்சவரை ஒரு 10 டேஸ்க்கு ஒரு வாட்டி கூட நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.